Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு நம்ம அனு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆகாஷ்கிட்ட தன்னோட காதலை சொல்லிடுறாங்க. சொன்னது மட்டும் இல்லை, உங்களை முத முதல்ல நான் ஒரு கோயிலில் தான் வச்சு மீட் பண்ணினேன். அதே மாதிரி என் மனசில் இருக்கிற காதலை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு தான், கோயிலில் வச்சு தான் சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதனால தான் அபி மூலயமா உங்களை கோயிலுக்கு வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காதலையும் வந்து பார்த்தீங்கன்னா அனு ஆகாஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. ஆகாஷ் கிட்ட சொன்ன உடனே ஆகாஷை கையில் பிடிக்க முடியல, கோயில்லையே கத்தி அனு என்கிட்ட காதலை சொல்லிட்டா அப்படின்னு கத்துறாப்புல. ஸோ நம்ம ஆகாஷ் கத்துற சவுண்டு அங்கே குளத்துல உக்காந்துருக்கிற ராகவ் அபிக்கே கேட்டுடுது. ஸோ அதை சவுண்டை கேட்டு தான் அவங்க ரெண்டு பேருமே ஏந்திரிச்சு வராங்க. ஸோ ஏந்திரிச்சு வந்து காதல் சக்ஸஸ் ஆகிடுச்ச, காதல் சக்ஸஸ் ஆனதை வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. உடனே ஆகாஷ் வீட்டில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. நம்ம ராகவ் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்த்து நானே சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்கிறாரு. ஆனால் இந்த ஆகாஷ் சும்மா இல்லாமல் நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆகாஷோட இந்த செயல்பாடெல்லாம் பார்த்து எல்லாருக்குமே சந்தேகம் வருது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முரளிக்கு பயங்கர சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஸோ எப்படியோ ஆகாஷ் ஏதோ ஒரு பொய்யை சொல்லி ஆகாஷை தனியாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அனு காதலை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம முரளி ஒட்டு கேட்டுறாப்புல. ஸோ அப்போ வந்து இதுதான் மேட்ரா, எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முரளி வந்து யோசித்து பார்க்க ஆரம்பிக்கிறாப்புல. இங்கே ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே அபி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இது வரைக்கும் எதுவும் சொல்லலை, சும்மா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மூடி மறைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முரளியும் அங்கே என்ட்ரி கொடுக்குறாப்புல. ஸோ நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படி இப்படின்னு எது ஏதோ கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் பெங்களூரில் என்னோடய ஃப்ரெண்டு ஒரு துணிக்கடை வச்சுருக்கிறாப்புல, அங்கே போய் நீங்கள் பிஸ்னஸ் பாருங்கள் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி பார்க்குறாங்க. எப்படியாச்சும் திருப்பி இங்கேருந்து அனுப்பிச்சி விட்கணும் அப்படின்னு முரளி ஏதோ ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அபி நம்ம அபி இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா முரளிக்கிட்ட டைரெக்டாக எதுவுமே சொல்லலை இல்லையா? ஸோ எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து அபிக்கு மட்டும்தானே தெரியும், அபிக்கும் அணுவுக்கும். ஸோ முரளியாலையும் டைரெக்டாக டீல் பண்ணவே முடியல. இப்போ முரளி என்ன பண்ண போகிறாப்புல அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.